அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, வாழ்க்கையில் 1 ஏக்கர், 2 ஏக்கர், 5 ஏக்கர் இந்த மாதிரி நிலம் வாங்கி அந்த நிலத்துக்கு மத்தியில் அழகான ஒரு வீடு கட்டி இயற்கை எழில் சூழ்ந்த காற்றோட்ட வசதியுடன் கூடிய வாழை, தென்னை, நெல், கரும்பு, இதர மர வகைகளோடு சூழ்ந்த நிறைய விவசாய பூமிகள் வியாபாரத்துக்கு வந்திருக்கின்றது. அது சமயம் கிணறு, போரு, ஃப்ரீ சர்வீஸு, பஞ்சாயத்து தார் ரோடு பாயிண்ட்டு, எலுமிச்சை மரம், குச்சி, தென்னை, சகல விதமான விவசாயத்திற்கும் மர வகைகளும் பயிர் வகைகளும் ஏற்ற விவசாய தோட்ட நிலங்கள் வியாபாரத்திற்கு நிறைய வந்திருக்கின்றன. இது சம்பந்தமான தகவல்களுக்கு 99 94 94 08 49. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.